இன்றைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி மதுரை நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகும். திருப்பரங்குன்றத்தில் மலை மீது தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த நீதிமன்றமான கூறியிருக்கின்றது. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக பக்தர்கள் பல்வேறு வகையில் போராட்டம் நடத்தியிருக்காங்க, பல்வேறு தியாகம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஹிந்துவனுடைய தலைவராக இருந்த ராஜகோபால் அவர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி அந்த போராட்டத்தின் மூலியமாக பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டு அவர் ஒரு பெரிய தியாகம் செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் பெரிய போராட்டம் நடத்தியிருக்கின்றது. 96 அந்த வாக்கில் தீபம் ஏற்றணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதையும் கூட கேட்காம அறநிலையத்தினும் சரி இந்த அரசாங்கம் சரி தள்ளி போட்டுகிட்டே இருந்திருக்குது. அதனால் இந்த வருஷம் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கிறது, வருகின்ற 3ஆம் தேதி மேலே தீபத்தூணில் அறநிலையத்துறை உடனடியாக தீபம் ஏற்ற வேண்டும். அங்கே சுற்றி இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அதை கண்டு அவங்கவுங்க வீடுகளில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஹிந்து முன்னணி சார்பில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதெல்லாம் பக்தர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. தொடர்ந்து இந்த ஆன்மீகத்தின் ரீதியாக தொடர்ந்து இந்து மக்களுக்கும் பக்தர்களுக்கும் வெற்றி கிடைத்து கொண்டிருக்கின்றது.